மூணு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். மூணு மீன் வாங்க போனோம். கட் பண்ணுறதுக்கு ஆள் அப்படியே வேணும் தரோம் அப்படின்ட்டாங்க. சரி ஒரு மூணு மீன் வாங்கிட்டு வந்தோம். பெருசு பெருசாக இருக்குது. பாம்ப்ளெட் மீன் இது. மீனை க க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் கத்தி எடுத்து நல்லா க்ளீனாக சுரண்டிட்டு க்ளீனாக சுரண்டி கட் பண்ணிட்டு எடுத்துடலாம் இதை. ஓகேங்களா? இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதை மீன் பாரு சுத்தமாக கழுவியாச்சு. மேலே இதெல்லாம் க்ளீனாக எடுத்து கழுவியாச்சு. இப்போ அதை க்ளீனாக கட் பண்ணிடலாம் இப்போ. ஓகே, இப்போ அந்த மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா க்ளீனாக கழுவிக்கலாம். அந்த மீன் வாடையே வராமல், கவுச்சி வாசனையே வராது. நல்லா அந்த அளவுக்கு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்த சுத்தமாக கழுவிட்டா நல்லாயிருக்கும். கழுவி எடுத்துடலாம். இப்போ இப்போ மீன் வந்து சுத்தம் பண்ணி வச்சுங்க. உப்பு மஞ்சள் போட்டு நல்லா க்ளீனாக கட் பண்ணிட்டு க்ளீனாக கழுவிருக்கோம். அஞ்சு ஆறு முறை நல்லா தண்ணி கழுவியாச்சு. பார்த்தீங்கன்னா புளி கரைசல் ரெடி ஊற வச்சுருக்கோம். தக்காளி அரை கிலோ, தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய் எடுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கால் லிட்ரு. சாம்பார் வெங்காயம் கால் கிலோ, கடுகு கலப்பு தாளிக்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், சக்தி மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க மசாலா. இப்போ நம்ம வந்து அடுத்து பார்த்திங்கன்னா இடித்த பூண்டு, இஞ்சி விழுது எடுத்திருக்கோம். இவ்வளோ தாங்க. நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா அருமையாக இருக்கும் மீன் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். அது சாம்பார் வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். கால் கி கால் லிட்டரில் கொஞ்சம் எடுத்துட்டோம். தேவைப்பட்டால் மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது நல்லா நல்லா சூடாகட்டும். புளி வந்து நல்லா க்ளீனாக வந்து வடிகட்டி வச்சுங்க. கரைச்சிட்டு தக்காளி இதிலே போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். மசாலா எடுத்து சொன்னீங்களா, அஞ்சு விதமான மசாலாக்கள் இதில் போட்டுடலாம். இதை போட்டு நல்லா க்ளீனாக கை போட்டு கரைச்சிருங்க. க்ளீனாக கரைச்சி வச்சிடலாம். புளி வந்து பழைய புளிங்க, அதனால கொஞ்சம் கலர் கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூக்கலாக தெரியாது. கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே புது புளி போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லா தெரியும். நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இப்போது நல்லெண்ணெய் க்ளீனாக காஞ்சிச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். சரிங்க, கருவேப்பிலை போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். சாம்பார் வெங்காயம் கால் கிலோ கட் பண்ணி வச்சுருக்கோம். மீன் குழம்புக்கு எப்பயுமே வந்து நல்லெண்ணெய் போடுங்க, சாம்பார் வெங்காயம் போடுங்க. சாம்பார் வெங்காயம் வேறு வெங்காயம் போடலாம். நல்லெண்ணெய் சாம்பார் வெங்காயம் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி, சாம்பார் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் சாம்பார் வெங்காயம் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டு வருதுங்க. அந்த உப்பு போட்டுடலாம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு. நம்ம வந்து புளியில் வந்து பார்த்திங்கன்னா புளி மசாலா மிளகாத்தூள் வந்து உப்பு போட்டு கரைச்சிருக்கோம். அதனால் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் இந்த வெங்காயத்துக்கான மசாலா உப்பு மட்டும் நம்ம போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
ஃப்ரை ஆச்சுங்க. இஞ்சி விழுது ஒரு டீ ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். போட்டு நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஓரளவுக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா வந்து கரைச்சி வச்சுருக்கீங்களோ அந்த மசாலா வந்து எடுத்து போட்டுடலாம். மீன் மா மீன் சாம்பார்லேயே வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் ஒன்றா போட்டு கரைச்சி செய்கிறாங்க, அப்படியே தண்ணியாக செய்கிறாங்க, பல ரெசிபி செய்கிறாங்க. இந்த ரெசிபி நான் செஞ்சுட்டு இருக்கேன் பாருங்கள் எப்படின்னு. இந்த மசாலா நல்லா ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படின்னா தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே கொத்தமல்லி போட்டாச்சு. பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ரெண்டுமே சேர்த்துட்டேன். நல்லா கொதிக்கிட்டுங்க. கொச்ச உடனே நம்ம மீனை போட்டு கலந்துட்டு சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு மீன் குழம்பு சாப்பிட்றலாம். ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம். அப்படியே க்ளீனாக மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொச்சிக்கப்புறம் மீன் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணுங்க. கொச்ச உடனே நம்ம மீன் போடலாம். சூப்பராக கொச்சி கொச்சிக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொச்ச உடனே நம்ம மீன் சேர்த்துடலாம் அதில். ஓகே பாருங்கள், மீன் குழம்பு மசாலா சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஒரு மீனாக போட்டுடலாம். மீன் ஒரு மீனாக எடுத்து கரெக்டாக போட்டுருங்க. இப்படி எல்லா மீனையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதுங்க, அதிகமாக தேவையில்லை. அப்படியே போட்டுடலாம். ஓகேங்களா? நான் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. நான் போட்டு ஜாஸ்திலாம் கலக்கலை, ஜாஸ்திலாம் வந்து இதை கலக்கவே கிடையாது. அப்படியே அந்த நம்ம கரண்டிலாம் போட்டு கலக்கணுன்னா மீன் உடஞ்சி போயிடும். இவ்வளோ தாங்க பண்ண. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சூடுக்கு வந்து அப்படியே க்ளீனாக வெந்துருங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான கமகமான சூப்பரான ஒரு மீன் குழம்பு செஞ்சாச்சு. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ண கூட க்ளீனாக கொச்சிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ தாங்க. நம்ம டிக்காவும் ஓரளவுக்கு ரொம்ப டிக்கா இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்ற அளவுக்கு டிக்கா இருக்குது. இவ்வளோ தாங்க. இதே போல் நீங்கள் வந்து ஒரு மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நன்றி நன்றி அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினருக்கு அனைவருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாஸ், சூப்பரான ஆம்லெட் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க. அவ்வளோதாங்க. மீன் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டு அப்படியே சூடாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? காரம் உப்பு புளி எல்லாமே கரெக்டான முறையில் செஞ்சுருக்கோம். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். பாம்ப்ளெட் மீன் இது. ஓகேங்களா? இது சென்டர் முள் தான், அவ்வளோ முள் அதிகமாக இருக்காது. நல்லா மீன் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகே வாஸ், சூப்பரான ஃபிஷ் சாம்பார் ரெடி. ஓகே.